ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் ஏழு வியாழக்கிழமை நான் என்னும் பேதமை என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். பிரம்மனும் மாலும் பிரானே நான் என்ன பிரம்மன் மால் தங்கள் பேதமையாலே பரமன் அனலாய் பரந்து முன்னிற்க அரணடி தேறி அரற்றுகின்றாரே. திருமூலர் திருமந்திர பாடல் இது. சிவபெருமானின் பெருமையை விளக்கும் பாடல். நான் என்னும் தத்துவத்தை விளக்கும் பாடலாகவும் இது அமைந்துள்ளது. குணக்குறிகளற்ற நிர்குண பிரம்மத்தை குணங்களைக் கொண்டு சகுன பிரம்மமாக போற்றி மகிழ்கிறார்கள். சைவத்தில் பிரம்மா படைக்கும் கடவுளாகவும், விஷ்ணு காக்கும் கடவுளாகவும், உருத்திரன் அழிக்கும் கடவுளாகவும் வழிபடப்படுகிறார்கள். மும்மூர்த்திகளுக்கு தலைவனாக சிவபெருமானை வைத்து வணங்கப்படுகிறார். மணிவாசகப் பெருமான் சிவபுராணத்தில் இறைவனை தோன்றா பெருமையனே என்று போற்றுகிறார். இறைவனுக்கு தோற்றமும் இல்லை, முடிவும் இல்லை, அனாதியானவன். இருப்பினும் சாதாரண மனிதர்களாகிய நாம் பொறி புலன்களால் உணர்ந்து மகிழும் வகையில் இறைவனை பல்வேறு நாம ரூபங்களில் வணங்கி மகிழ்கிறோம். பகவான் ரமணர் பரப்பிரம்மத்தை எந்த நாம ரூபத்தில் வழிபட்டாலும் அந்த நா நாம ரூபத்தில் அருள்பாலிக்கும் என்று உபதேசிக்கிறார். எப்பெயரிட்டு எவ்வூரில் ஏத்தினும் ஆர்பேர் உருவில் அப்பொருளை காண்பழியதாயினும் அம்மெய்ப்பொருளின் உண்மையிற்ற உண்மையினை ஓர்ந்து ஒடுங்கி ஒன்றுதலே உண்மையில் காணல் உணர்ந்திடுக. எந்த நாமத்தை வைத்து எந்த ரூபத்தில் வணங்கினாலும் அந்த வழிபாடு நாம ரூபங்களற்ற அந்த பரிபூர்ண பரபிரம்மத்தை காணும் மார்க்கம் ஆகும். ஆனாலும் அவ்வஸ்துவின் உண்மையே தன் உண்மை என்று அறிந்து அதில் ஒடுங்கி, அதாவது மனமழிந்து தன்மயமாய் அதுவாய் இருப்பதுவே உண்மையான இறை தரிசனமாகும். பிரம்மனும் மாலும் பிரானே நான் என்ன, பிரம்மாவும் திருமாலும் நான் என்னும் அகங்காரம் கொண்டு தங்களை மறந்து, தாங்கள் புரியும் தொழிலை மறந்து தங்களை தலைவனாக எண்ணி அகங்காரம் கொண்டார்கள். இருவரும் தங்களுடைய இயல்பை மறந்த அறியாமையினால் தங்களை தலைவனாக பாவிக்கும் எண்ணம் தோன்றியது. ஒருவர் இயல்புக்கு மாறாக நான் என்று எழும் எண்ணமே அகங்காரம் எனப்படும். அகங்காரம் ஒருவரை அழித்துவிடும், அவருடைய இயல்பை மறக்கச் செய்து மாயையில் ஆழ்த்திவிடும். யாரும் யாரையும் அழிக்கவும் அதிகாரம் செய்யவும் முடியாது. நான் தலைவன் என்ற எண்ணம் தன் இயல்பை மறந்ததனால் வந்த விளைவாகும். எப்போதும் சாதகன் ஒருவன் அகந்த எண்ணம் எழாமல் தடுத்து தன் நிலையில் நிலை பெற வேண்டும். பகவானது உள்ளது நாற்பது பாடல் இதை விளக்குகிறது. தன்னை அழித்தெழுந்த தன்மையானந்தருக்கு என்ன உளதொன்று ஏற்றுதற்கு தன்னையலாத அந்நியம் ஒன்றும் அறியார் அவர் நிலைமை என்னதென்று உன்னலவன் பரமாப். நான் என்னும் அகங்காரத்தை அழித்து தன் சுயத்தில் சுகித்திருப்பவருக்கு என்ன காரியம் செய்வதற்கு உள்ளது? அவர் எந்த நிலையில் உள்ளார் என்பதை யார்தான் அறிய முடியும்?
அவருக்கு தனக்கு அந்நியமாக வேறு ஒன்றுமே இல்லை. அகங்காரம் இருக்கும் வரை ஒருவன் ஆற்ற வேண்டிய உலக காரியங்களும் இருக்கும். அகங்காரம் அழிந்த நிலையில் அவனுக்கு உலகம் அந்நியமில்லை, தான் ஆற்றுவதற்கும் ஒரு செயலுமில்லை. பிரம்மனும் திருமாலும் அகங்காரம் கொண்டதார் தங்களுடைய படைக்கும் தொழிலையும் காக்கும் தொழிலையும் மறந்து தங்களை தலைவனாக பாவிக்கும் ஏது பாவிக்க ஏதுவானது. அதுவே அவர்களுக்கு இடையே ஒரு போட்டியை ஏற்படுத்தியது. நான் உதியாது உள்ள நிலை நாம் அதுவாய் உள்ள நிலை. நான் உதிக்கும் தானமுதை நாடாமல் நான் உதியா தன்னிழப்பை சார்வதவன் சாராமல் அதுவாம் தன்னிலையில் நிற்பதவன் சாற்று. நான் என்னும் அகங்காரம் எழாத நிலை இயல்பு நிலையாகும். அகந்தை எங்கிருந்து எழுகிறது என்று தேடாமல் நான் என்பது கிளம்பாத பேதத்தின் நாசத்தை அடைவது எப்படி? இயல்புக்கு பேதமான அகந்தை உணர்வு நாசமாகாதவரை தான் அந்த பொருளாய் நிற்பதாகிய தன் உண்மை நிலையில் உறுதியாக நிற்பது எப்படி? நினைத்தாலே முக்தி தரும் அக்கினி ஸ்தலமாகிய திருவண்ணாமலையில் இந்த தத்துவத்தை விளக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரி என்று அருணாச்சலேஸ்வரர் அக்கினி பிழம்பாக மண்ணுக்கும் விண்ணுக்குமாக விரிந்து நின்று லிங்கோத்பவராக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். முடியடி காணா முடிவெடுத்தனை நேர் முடிவிடக் கடனிலை அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.